எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா நம்ம துவரங்குறிச்சி பக்கத்தில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. துவரங்குறிச்சி பக்கத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. 4 ஏக்கர் ஃபுல்லாக கல் வண்டி ஃபினிஷிங் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்குது. பாருங்கள், இதான் ரோடு. அதாவது திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில் இருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தான் இந்த இடம் வந்து. பக்கத்துலேயே எம்எம் பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது. இந்த போர்டு இருக்குது பாருங்கள். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. காலி இடம் தான், பிஞ்சை தான் அது. இதுதான் பாலிடெக்னிக், எம்எம் பாலிடெக்னிக் காலேஜ் பார்த்துக்கங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 60,000 சொல்கிறாங்க. பேசிக்கலாம். ஒரு சென்ட் 60,000 பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி அருகில்.